பள்ளி தோழர்களுக்குள் பரிமாறும் ஞாபகங்கள். டேய் நண்பா, செய்தித்தாள்களிலே பட்டம் ஒன்று நான் செய்ய, பட்டத்துக்கு வால் செய்ய செய்தித்தாள் பத்தலன்னு ஓம்புக்க கிழிச்சு வந்து வால் ஒன்று செஞ்சு வச்சேன். உன் வீடு கூரை வீடு, என் வீடு ஓட்டு வீடுன்னு எப்பவும் நாம் நினச்சதில்லை. நமக்குள்ள ஜாதி மதம் பேதம் இல்லை. ஏன்னா நாம் வாழ்ந்ததெல்லாம் இந்த வீதியில். பள்ளி விடுமுறையில் பக்கத்தூர் ஏரியிலே 10 பேர் நாம் குளிக்க அப்பா வந்துட்டாருன்னு அம்மனமா ஓடின கதை அத்தனையும் நினைவிருக்கு. கால் சட்டை போட்ட வயசுல தான் கைப்பந்து ஆடி வந்தோம். ஆனா ரஞ்சித்து அடிச்ச அடி உன்னை வஞ்சித்து போகுமுன்னு சத்தியமா நினைக்கலையே. பந்தடித்து நின்ன உன்னை 10 பேர் நாங்க அங்க பார்த்து பார்த்து சிரிச்ச கதை 10 வருஷம் ஆன பின்னும் சத்தியமா மறக்கலையே. நண்பா, சித்திரை மாதம் கத்திரி வெயில் முத்திரை பதிக்கையிலே, உச்சி வெயில் நம்மை வதைக்கையிலே, சந்தோஷமாய் கிணற்றில் குளித்த வேளையிலே அந்த சாரப்பாம்பு வழிமறிக்க சரசரன்னு நீந்திக்கிட்டே சத்தம் போட்டு அழுத ஒலி இத்தினமும் கேக்குதையா. அந்த நரிப்பாறை பக்கத்துல நாமையெல்லாம் சேர்ந்து வந்து கூட்டாஞ்சோறு ஆக்கையில பசி இருக்காது, அதிலே சற்றும் ருசி இருக்காது. ஆனால் அளவில்லா ஆனந்தம், குறைவில்லா பேரின்பம், நினைத்தால் இனிக்கும் ஞாபகங்கள் அனைத்தும் அதில் நிறைந்திருக்கும். ஓர் நாள் பள்ளி முடிந்தவுடன் சிட்டாய் பறந்து வீட்டுக்கு வந்தோம். வருகின்ற வழியினிலே புளியம் பழத்துக்கு நீ ஆசைப்பட்டு குறி வச்சு நீ எரிஞ்ச கல்லு வழிமாறி போயிடுச்சு. காணாம போன கல்ல தேடி தேடி பார்க்கையில கல்லடி வாங்கி குருதி சிந்தி நின்னவரை பார்த்த உடனே ஓடிப்புட்டோம். மறுநாள் காலையில கல்லடி பட்டவரு கண்ணுல நீரோட அப்பாவிடம் வச்ச பஞ்சாயத்து அப்பப்பா இன்னும் மறக்கலையே. நம்ம ஊர் கோவிலிலே தேங்காய் நாம திருடையிலே காவலுக்கு ஆள் விடுத்து அவன் கையில் ஒரு கோல் கொடுத்து திருடி வந்த தேங்காயை ஒழிஞ்சு ஒழிஞ்சு திண்ணையில தேங்காயில் தேன் வடியும், அதை நினைத்தாலே உடல் சிலிர்க்கும். உள்ளூரில் படிக்கையில சொர்க்கத்தில் வாழ்ந்து வந்தோம். பக்கத்தூர் படிக்க போனேன், பாதி சொந்தம் காணலையே. பட்டணத்துக்கு படிக்க போனேன், மொத்தத்தையும் காணலையே. பிரச்சனைன்னு ஒன்று வரும்போது என் நண்பன் இருக்கான், அவன் இருக்க எனக்கே பயமுன்னு நீ சொன்ன ஒரு வார்த்தை சாகும் வரை நினைவிருக்கும். நண்பா, சத்தியமா இணைந்திருப்போம். நண்பன் இருக்கான்னு நீ சொன்ன ஒரு வார்த்தை சாகும் வரை நினைவிருக்கும். நண்பா, சத்தியமா இணைந்திருப்போம்.